தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யா முருகேசன்.
ஆரியம் பெண் அடிமை என்கிறது, திராவிடம் பெண் உரிமை என்கிறது, தமிழ் தேசியம் பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்கிறார் எமது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை திசையை நோக்கி எனது உரையை தொடங்குகிறேன். வீரப்பனார் இந்த மண், மலை, ஆறு என்ன அனைத்தையும் காத்தவர். அவருக்கு ஒரு பேர் வச்சாங்க அவர் வாழ்ந்திருந்த காலத்துல. என்னது? கொள்ளைக்காரன், யானை தந்தத்தை கொள்ளையடிச்சான், சந்தன மரத்தை வெட்டி அமிச்சான், அதனால வீரப்பன் ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு. அப்ப வெட்டி கடத்தப்பட்டவர் கொள்ளைக்காரன் என்றால் வாங்கினவன் எவன்? அவன் நல்லவனா யோகியமானவனான்னு முதல் சொல்லணும். இந்த திராவிடம் தமிழர்களை எப்போதும் ஒரு திருடனாகவும் ஒரு கொள்ளை கூட்டனாகவும் மட்டுமே காட்டுகிறே தவிர நல்லவனாக எந்த இடத்திலும் காட்டினதில்லை. ஈழத்திலே தலைவர் பிரபாகரன் அவர்களை புலிகளின் தலைவரை அவரை தவறா சொன்னாங்க. அதே போலதான் நம்ம ஐயா அப்பாவையும் சொன்னாங்க. இதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்தார். இப்ப கூட சொல்றேன், இந்த மண்ணை காக்கவும் இந்த மலைகளை காக்கவும் ஆறை காக்கவும் எப்படி எங்கள் அப்பா வீரப்பனார் அவர்கள் போராடினாரோ அதே போல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான், எங்கள் குலசாமி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உறுதியாக 2026 மாபெரும் வெற்றியை பெற்று எங்கள் தங்கச்சி வித்யா வீரப்பன் அவர்களை இந்த மக்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உறவுகள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. நன்றி. Naam Tamilar.